ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்ரீதேவி மாருதி குரோசேட் ஆர்ட்டில் இன்றைக்கி நம்ம இந்த மாதிரியான ஒரு அழகான பிளேஸ் மேட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது மேலே வந்து நம்ம தட்டுகள் அப்புறம் மக் அந்த மாதிரி டேபிளில் வச்சு பரிமாறும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் நான் இந்த மாதிரி நிறைய கலர் டிசைனில் வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் உங்களுக்காக இந்த மாதிரி ஒரு டிசைனை செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த ப்ராஜெக்ட்காக ஹாஃப் க்ரீமும் ப்ரௌன் கலரும் எடுத்திருக்கேன். இது வந்து காட்டன் பிளெண்டட் ஃபோர் ப்ளை ஆன், ஓகேங்களா. இதுக்கு வந்து crochet hook five mm use பண்ணுறேன். அப்புறம் ஊசி, கத்திரிக்கோல், ஓகேங்களா. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்லிப் not போட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். மொத்தம் நாற்பது செயின் போட போகிறோம், ஓகேங்களா. இன்னும் ரெண்டு மூணு அஞ்சு ஆறு, நான் பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது செயின்ஸ் போட்டேன். ஸோ இப்போ ஹூக்லேருந்து ரெண்டாவது செயினுக்கு போயிட்டு சிங்கிள் crochet பண்ண போகிறோம், ஓகேங்களா. இப்போது ஒவ்வொரு செயின்லேயும் போயிட்டு ஒரு ஒரு சிங்கிள் crochet பண்ண போகிறோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து Beginners-க்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் சிங்கிள் crochet வந்து நல்லா போடுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. இப்படியே சிங்கிள் crochet போட்டே வாங்க, லாஸ்ட் வரைக்கும் போடுங்க. மொத்தம் உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது சிங்கிள் crochet இருக்கணும், ஓகேங்களா. அவங்கள எண்டில் மீட் பண்ணுறேன். இப்போ நான் லாஸ்ட் செயினுக்கு வந்துட்டேன். ஸோ அங்கே ஒரு சிங்கிள் crochet பண்ணியாச்சு. மொத்தம் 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 வந்து உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது சிங்கிள் crochet இருக்கும். இப்போ செயின் ஒன் டேர்ன் பண்ணிவிட்டு இந்த ஃபர்ஸ்ட்டு we இருக்கு இல்லையா, அங்கே போயிட்டு சிங்கிள் crochet பண்ணும், ஓகேங்களா. இப்போ மறுபடியுமே வந்து சிங்கிள் crochet தான் பண்ண போகிறோம். இந்த ப்ராஜெக்ட் முழுசுமே வந்து சிங்கிள் crochet தான் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு ஒவ்வொரு வரிசையிலுமே வந்து ஒவ்வொரு வரிசையிலுமே உங்களுக்கு முப்பத்தி ஒம்பது சிங்கிள் crochet இருக்கணும், ஓகேங்களா. நான் இந்த ப்ராஜெக்டில் என்ன பண்ணியிருந்தேன்னா, இந்த கலர் வந்து மூணு ரோஸ் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் ஆல்டர்னேட் கலர் யூஸ் பண்ணிவிட்டு அது ரெண்டு ரோ, அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த க்ரீம் கலர் ரெண்டு ரோ, இந்த மாதிரி மாற்றி மாற்றி யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் இதே மாதிரி எண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு ரோஸ் யூஸ் பண்ணேன் மூணு ரோஸ் யூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான் இருக்கேன். ஸோ இதே தான் ஆல்டர்னேட்டிவ் ஆல்டர்னேட்டிவ் பண்ண போகிறேன். இது மூணு ரோ, இந்த கலர் மூணு ரோ, மறுபடியும் இது மூணு, இது மூணு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ண போகிறேன், ஓகேங்களா.
இது வந்து இப்போ நம்ம ஒரு ரோ கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நான் இன்னும் ரெண்டு ரோ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த கலரை வந்து மாற்றுறப்போ உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ அடிஷ்னலாக ரெண்டு ரோ முடிச்சுட்டு அதோட எண்டில் இருக்கேன். ஸோ அந்த வீக்குள்ளே நுழைக்கிறோம். நுழைச்சிட்டு அடுத்த கலர் இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. ஹூக் மேலே இப்படி போட்டுட்டு அதை இப்படி இழுத்து இது வழியாக எடுத்துருங்க. ஓகேங்களா? இந்த நூலை எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டிச் டைட் ஆகிடும். ஸோ நம்மளோட எண்ட் வந்து இந்த வீல தான் முடிச்சிருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ செயின் ஒன் பண்ணிவிடுங்க. இதையும் கொஞ்சம் டைட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அப்புறம் திருப்பிட்டு கீழே இருக்க இந்த வி லூப்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம் ஃபர்ஸ்ட்டு சிங்கிள். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ நீங்கள் இதை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா இப்படி பின்னாடி எடுத்துக்கோங்க, இப்படியே மறைச்சிடலாம். இதை மட்டும் கட் பண்ணி விட்டிங்கன்னா சரியாக வந்துடும். ஓகேங்களா? இப்போது இந்த ஒயிட் போட்ட மாதிரியே நான் வந்து இதை மறுபடியும் மூணு ரோஸ் போட போகிறேன். அதுக்கப்புறம் இது மூணு ரோ, இந்த மாதிரி எனக்கு தேவையான லென்த் வர்ற வரைக்கும் நான் இதை போட போகிறேன். ஓகேங்களா? இப்போ ப்ரௌனும் நான் வந்து மூணு ரோஸ் போட்டேன். ஸோ அதோட கடைசி செயினில் இருக்கேன். ஸோ உங்கள் வீக்கு போகிறப்போ போட்டுட்டேன். நம்ம இந்த கலர் சேஞ்ச் பண்ணுறனால இதை வந்து சைட்லேருந்தே எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்படி எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். ஓகேங்களா? இந்த நூல் வந்து இப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து கார்னரில் எப்படியும் இன்னொரு தடவை போடுவோம், அப்போ இது மறைஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் அடுத்தடுத்து சேஞ்ச் பண்ணும் போதுமே வந்து இந்த மாதிரி கார்னர் வழியாக எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா அடுத்து ப்ரௌன் இப்படி மேலே வரும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இது மட்டும் தான் காமிக்கணும்னு நினச்சேன். ஸோ நீங்கள் உங்களோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ ஹைட் இதை இன்னும் பண்ணணுமோ பண்ணிவிட்டு வாங்க. நான் ப்ரௌனை வச்சு இதுதான் கடைசி ரோ பண்ண போகிறேன். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சிங்கிள் க்ரோஷேட்ஸ் போட்டே வந்துட்டு, ஸோ அதான் லாஸ்ட் ஸ்டிச்சு. இதுக்குள்ளே விட்டுட்டு இது ரெண்டையும் வெளியே எடுத்து அப்புறமா இதை இன்க்ளூட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? பண்ணிட்டோம்னா இப்போ நம்மளுடைய ப்ரௌன் வந்து நான் என் பண்ண போகிறேன். அடுத்து இதை வச்சு தான் ரோஸ் பண்ண போகிறேன். இப்போ அதுக்காக இதை வந்து இவ்வளோ லென்த்துக்கு கட் பண்ணிடுறேன். இப்போது இதை எப்பயும் போல் ஸ்டார்ட் பண்ணுவோம்ல, செயின் ஒன் பண்ணிவிட்டு சிங்கிள் crochet. அப்போ பண்ணும்போது இதை ஞாபகமாக இதோட சேர்த்துக்கோங்க. நான் அதை மூணு ரவுண்ட் முடிச்சுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். இந்த க்ரீம் கலரில் நம்ம லாஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ கடைசி சிங்கிள் crochet தான் இருக்குது. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதில் நம்ம ப்ரௌனை திருப்பி ஆட் பண்ண போகிறோம். எதுக்காக அப்படின்னா நம்ம பார்டரில் ஒர்க் பண்ணுறதுக்காக இந்த ப்ரௌனை ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நூலை நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ இங்கே ஒரே ஒரு செயின் ஒன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த நூலை கொஞ்சமாக கட் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நூலை இந்த பக்கமாக விட்டுருங்க. ப்ரௌன் நூலை எடுத்துக்கோங்க, இந்த நூலை விட்டுடுங்க. இப்போ நம்ம இந்த சைட்லலாம் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு இந்த சைடு கவர் பண்ணிடலாம். ஏன்னா இந்த சைடு தான் நம்ம முன்னாடி யூஸ் பண்ண நூலெல்லாம் தெரியும். ஸோ இதை நான் உங்களுக்கு முதல்ல காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா இந்த கார்னர் இதில் வந்து நம்ம மூணு சிங்கிள் crochet போட போகிறோம். ஓகேங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு. இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு கார்னர்ஸ் வந்து டிஃபைன் ஆகிறது நல்லா வந்து இருக்கும். அப்போ தான் நாலு கார்னர்லேயுமே நம்ம மூணு மூணு போட்டோன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது இந்த பக்கம் இருக்க ஸ்டிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பர்ஸ்லலாம் பண்ணோம்ல அந்த மாதிரி ரெண்டு ஸ்டிச் இருக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இது ஒரு ஸ்டிச்சு, இது ஒரு ஸ்டிச்சு. ஸோ இதுக்குள்ளே போகும்போது இந்த ரெண்டையும் எடுக்கணும். இதுக்குள்ளே போகும்போது இந்த ஒன்றே ஒன்று மட்டும் தான் எடுத்து ஒர்க் பண்ணணும். ஓகேங்களா? நான் அதுக்காக இனிமேல் சின்ன crochet ஹூக் தான் யூஸ் பண்ண போகிறேன். என்னோடய three point two five mm crochet hook தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது இந்த இதில் ஃபர்ஸ்ட் இதில் போய் போடுறோம். அடுத்ததில் இந்த ரெண்டு லூப்பும் வர மாதிரி அடுத்ததில் இப்போது இந்த இந்த லூப் மட்டும் தான் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ரௌன் இருக்குது, ப்ரௌன் ஒன்று, ஒயிட் ஒன்று. ஓகேங்களா?
ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த சைட் ஃபுல்லாகவுமே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கார்னர் வரும்போது மூணு சிங்கிள் crochet, அதுக்கப்புறம் இதில் எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு சிங்கிள் crochet, அதே மாதிரி இந்த கார்னர் வரும்போது மூணு சிங்கிள் crochet, இப்படியே வந்துட்டு மறுபடியும் இங்கே வரும்போது மூணு சிங்கிள் crochet, இந்த பக்கம் எண்டில் வந்து கம்ப்ளீட் பண்ணும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த சைட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதெல்லாம் மறைஞ்சிருச்சு, பின்னாடி நம்ம ஜாயின் பண்ண நூலெல்லாம் மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த கார்னரில் மூணு சிங்கிள் crochet இந்த பக்கம் போட்டிருக்கேன். இப்போ இந்த கார்னரில் மூணு சிங்கிள் crochet போட போகிறோம். ரெண்டு, மூணு. இதுக்கப்புறம் மறுபடியும் இந்த சைடில் ஒர்க் பண்ண மாதிரி இந்த பக்கமும் கம்ப்ளீட் பண்ணிட்டு முடித்தோன்னா நம்மளுடைய நம்முடைய பிளேஸ் மேட் கம்ப்ளீட் ஆகிடும். ஓகேங்களா? நான் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ண ப்ராஜெக்டை உங்களுக்கு காமிக்கிறேன். நான் நாலு பக்கமும் இப்போ பார்டரை முடிச்சிட்டேன். ஸோ ஃபைனலாக வந்து இந்த ஸ்டிச்லேருந்து ஃபஸ்ட்டு போட்ட மூணு சிங்கிள் குஷியில் ஃபஸ்ட்டு சிங்கிள் குஷியில் ஸ்லிப் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நல்லா ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு செயின் ஒன் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்க நூலை வந்து இதுக்குள்ளே மறைச்சிருங்க. ஓகேங்களா? இப்போ நம்மளோட பிளேஸ் மேட் ரெடி ஆயாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு பிளேஸ் மேட் செஞ்சு பார்த்தா தவறாமல் என்னோட மாருதி குரோசேட் அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். Happy crocheting. Bye bye.